வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இங்கே இருக்கிற அம்மன் கோவிலுக்கு நான், என் ஒய்ஃபு, மருமகள், வேறு குழந்தை போயின்னு இருக்கோம். எங்கள் மருமக வேண்டின்னு இருக்காங்க இந்த அம்மன் கோவிலுக்கு ஆறு வாரம் வரேன்ட்டு, ஆறு வெள்ளிக்கிழமை. அவங்களும் ரொம்ப தொலை வர முடியாது குழந்தைய வச்சுன்னு. சரி, இந்த கோயில் அம்மன் கோயில், நம்ம ஏரியா அம்மன் கோயில், நீங்கள் வெள்ளிக்கிழமை இல்லையா, கொஞ்சம் கூட்டம் இருக்கும். வணக்கம்மா, கொஞ்சம் கூட்டம் இருக்கும், பார்க்கலாம் உள்ளே போயிட்டு. இன்றைக்கி வாக்கிங் போவே இல்லை இன்றைக்கி, நாளைக்கு எக்ஸ்ட்ரா ரவுண்டு சுற்றணும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது, பூ மட்டும் வாங்கிக்கலாம். வணக்கம் தம்பி, பூ ஒரு மா பூ கொடுப்பான். எல்லாம் ஃபுல்ஸ் நான் கடை. வணக்கம் சார். முருகர். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலில் கூட்டம் இருக்குன்னு நினச்சேன், அவ்வளோ கூட்டம் இல்லை. இனிமேல் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்ல. பின்னாடி சவுண்டாக இருக்குது.
Don't mana oka.
ஆ நொக்கோ stool நொக்கோ
Oton ma.
சூரே,
அப்படி கலர் திசை
ஹே
I. Iya. Oka. Oka. Chupa.
Super.
Chupa.
Surya நாவுக்காயா மாவீரம்.
Hey. Maveram. தாத்தா பொட்டி தாத்தா பொட்டி
அவன் தாத்தா தாத்தா என் மாவீரன், மாவீரன் தாத்தா மினி.
தாத்தா பொட்டி
சூரி தாத்தா மினி, தாத்தாக்கு ஐயா.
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 ஹை தாத்தா பொட்டி.
ஏய் தாத்தா பொட்டி தாத்தா பொட்டி.
பேரன் கூட விளாட்றான் சூரி. அவன் உட்காந்துட்டு இருக்கான், இப்போதான் உட்கார கத்துன்னு இருக்கான். சூரி தாத்தா பொட்டினா கையை தட்டுவா போல.
ஐ தாத்தா பொட்டி.
என்ன சூரிய தட்டுறானா கையை?
ம் என்ன
கையை தட்டுறானா? நான் வந்துட்டான்னு என்ன பார்க்க மாட்டான் சூரி. யாரு good night?
மாவேடம்.
Maaveeram good night,
Good night. Ah, good night singing.
good night, good night, good night.
நோட்டு மாவேடம்.
உன் சாமி சாமி கும்பிட்டியா? சூரிய சாமியை பாருங்க.
முடுறக்கா கண்ணது.
இது வந்து முருகர் படம் நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். முருகர் கேட்டுன்னு இருக்கா போல, கண்ணனு கீழே அம்மன்.
அம்மன்.
ரைட், ஓகே ஓகே, நல்லா இருக்கு சூரிய.
கெல்ல வேணாய் கொரதி.
சூரியோடைய சாமி. ஆ குருஜி, குருஜி இருக்கார் கீழே. பா இது சாய்பாபா, வேதாந்த மகரிஷி, புட்டபர்த்தி சாய்பாபா, அப்புறம் வந்து கண்ணன், முருகர்.
மீன் மீன் மீன்
ஆ மீன் எங்க? ஆ தங்க மீன், தங்க மீன், தங்க மீன்.
தங்க மீன்.
இதெல்லாம் சூரியோடைய சொத்துக்கள். என்ன சூரிய?
கெல்ல ஃபோட்டோ கொஞ்சம் ஃபோட்டோ.
ஆ டெய்லி கும்பிட்றியா? என்னென்னு கும்பிடுவேன்? என்னென்னு கும்பிடுவேன்? என்னென்னு கும்பிடுவ டெய்லி?
கால் கால்
ஆ கால் தா கால் தா சொல்லு கேட்டேன், ஒரு நாள் கிடைக்கும். ஓகேவா? சரி, இட்லி விட்றேன்.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு காப்பி இன்னைக்கு காப்பி நான் இட்லி இட்லி தோசை சாப்பாடு
நைட்டு சப்பாத்தி.
சப்பாத்தி பூரி
ம் குட். வணக்கம் வணக்கம். நான் சுட்டா வணக்கம்.
பொண்டா
என்ன வாங்கிக்க சொல்லு.
வடக்கை இந்தாங்க சொன்னுங்க வாங்க.
அப்பா
பா பாய் சிக்கபா பாய் சிப்பா காம்பா
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்கிறோம்.
உன்னை கடமை கண்ணு கண்ணு
இன்னைக்கு ஈவினிங் நடந்த சத்தியமா நடந்த ஒரு உண்மை.
தாட்டை காய்க்கு
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
நான் நான்
வந்துச்சா?
நான்
வந்துச்சா இல்லையா? சரி விடு, பரவாயில்ல விடு, அப்புறம் எடுத்துக்கலாம். இன்னைக்கு காலையில் நான் சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அப்புறம் பெரிய பாளையம் போயிட்டு வந்தேன். காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சு எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து வேலை முடிச்சு சீக்கிரம் போயிட்டு வரலாம்னு போயிட்டு போயிட்டு வந்துட்டேன். நான் வந்துட்டேன் மேக்ஸிமம் வந்து ஒரு ஒம்பது பத்தேலாம் வந்துட்டேன். வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரொம்ப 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 டயர்டாக இருந்துச்சு உடம்பு. ரொம்ப வீக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே தூங்கிட்டேன். மதியானம் எப்போ உட்காந்து தூங்குவேன். இன்றைக்கி என் பையன் ரூமில் போய் தனியாக தூங்கினேன். நான் லைட் போட்டால் தூங்க பயமாக இருக்கும். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் செம்ம தூக்கம் மத்தியானம் எனக்கு. சத்தியமாக நடந்தது சொல்கிறேன் நான், காட் ப்ராமிஸ். நல்ல தூக்கத்தில் கனவு வந்துச்சு எனக்கு.
லா சென் சென்
ஆ டிங்கு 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 டிங்கு. ஆ ரைட்.
சென் சென் சென்.
ஏ அது என்ன கனவுனா, நான் நல்லா நானே என் ஒய்ஃப் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கோம். வெளியே உட்காந்துட்டு இருக்கிறப்போ எங்கள் அம்மா ஃபோட்டோ கீழே உட்காந்துட்டு இருக்கோம். கனவு கனவு. எங்கள் அப்பா குரல் கேட்குது, ஏ என்னடா பண்ணுற, ஏ பாபு காய்கறியோ குரல் கேட்டுச்சு. பேசுகிற மாதிரியே இருக்குது. என்னப்பா உனக்கு என்ன ஒன்று நான் கேட்குறேன். கிளியராக என் காதில் விடுற மாதிரி இருந்துச்சு. எதனா பண்ணுறேன், காய்கறி எதனா போட்டு ஒரு சாம்பார் பண்ணிவிட்டு சாப்பாடு ரசம் அந்த தயிரில் எதனா வடை போட்டு தாடா. நான் கிளியராக கேட்டுச்சு எனக்கு தூக்கத்தில். ஆனால் காதில் கேட்குற மாதிரி இருந்துச்சு ஃபீல் எனக்கு. அப்புறம் சரி வேறு என்னப்பா அது மட்டும் பண்ணுறா, தட்டில் போட்டு தருவான்னு கேட்குறேன். வேணாம் வேணாம் நீ சாப்பிட்டு போ, நான் க கடாயிலே இருக்கட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேன், சமையல் ரூம்ல இருக்கட்டும் நான் சாப்பிட்றேன் சொல்கிறாரு. அடுத்து நான் கேட்குறேன் அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்குறேன். ஆ அம்மாவா? ஆ நல்லா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. ஆ இவனை இப்போ சூர்யா பார்த்து தான் இருக்காங்க. ஆ அப்புறம்பா ஆ செட்டா செட்டா சீக்கிரம் சாப்பிட்றா சாப்பிட்றா அவ்வளோதான். அப்படி ஒரு செகண்டு உடம்பு தூக்கி போட்டுச்சு. பார்த்தா என் மருமகன் வந்து கதவை திறக்கிறாங்க மேலே. அப்படியே ரியலாக அப்படியே கண்ணு முன்னாடி கிளியராக எனக்கு கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஒரு உடனே கீழே வந்து என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் அப்பா கனவுல வந்தார், அம்மா சந்தோஷமாக இருந்தா சொன்னாருன்ட்டு. அது நம்புறதா நம்ப வேணாமா, ஒருவேளை அவரே வந்து பேசினாரா எனக்கு சொல்ல தெரில எனக்கு. ஆனால் நேற்று வந்து எங்கள் ஐயர், எங்கள் சௌராஷ்டிரா ஐயர் வந்து எங்கள் அப்பாவுடைய சாவுக்கு வந்து அவர் பண்ணுவார். அவர் சொல்லி நேற்று சொன்னார், உங்கள் அப்பாவுக்கு தவசம் இந்த டேட்டில் வருது, இந்த டேட்டில் பண்ணலாம். நேற்று பார்த்து நேற்று முந்தின தான் அதை பற்றி பேசினிருந்தோம். கரெக்டாக எங்கள் அப்பா இன்னைக்கு கனவுல வந்துட்டார். இறந்தவங்க மேலே இருக்கிறாங்கன்னு சொல்கிறது உண்மைதான் போல இருக்குது. அவ்வளோ ஒரு கிளியராக ஐயோ உட்கார ஆ அது ஒரு அப்படி தான் பேசுனாரு. அப்பா எப்படி பேசுவார் சொல்லு?
ம்.
அப்பா எப்படி பேசுவார்? ஏ பாபு
Baba, eh baba, eh baba.
இன்னும் என்ன சொல்கிறார்? நீ கை குழப்பம் என்ன என்ன சொல்கிறாரு? சூரி அந்த அந்த இடத்துல வேஸ்ட் தண்ணி வேஸ்ட்.
Kaituma, eh, eh, bai kai.
Hello Suri, ஏ சூரி சூரி ஏ.
Kaituma. Eh, சூடு, ஏ சூடு.
எனக்கே கொஞ்சம் ஒரு பக்கம் எங்கள் அம்மாவை பற்றி கேட்டது எங்கள் அம்மா சந்தோஷமாக இருக்குதான் எங்கள் அப்பா சொன்னார். சத்தியமாக கடவுள் மேலே சத்தியமாக இது அப்படியே நடந்துச்சு கிளியராக. எப்படி சொல்கிறது தெரில. சூரிய சந்தோஷமா, சூர்யா பார்த்துட்டு இருக்காங்களா எங்கள் அம்மா?
தண்ணி. ஏ சூடு, ஏ சூடு.
சூர்யா பார்த்துட்டு சந்தோஷமா இருக்காங்களாம். அம்மா உன்னை பார்த்து சந்தோஷமா இருக்காங்களாம் கண்ணில் அப்பா சொன்னார். ஓகேவா? அவங்களாம் நேரில் வந்தால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. என்ன பண்ணுறது? வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்து விடு என்பான். மேவரிக் என்ன பண்ண அவங்ககிட்ட? எப்படி குதிக்கிறான் மேவரிக்கு? ஜம்பிங் ஜம்பிங் ஜம்பிங். என் இப்போ பேரன் கூட்டின்னு வந்து எதுக்கு உட்கார வைக்கிறோம்? இப்போ தான் உட்கார வச்சு நான் உட்கார உட்கார கற்றுன்னு இருக்கான். அப்படியே சாயிறான். உன்னை பார்த்து சிரிச்சானா?
ஆ.
சூரிய பார்த்து ஒரே சிரிக்கிறான் இல்லை? சொல்லு அவங்ககிட்ட உன்னை கேட்டாங்க பேரன்
மாவேற்றம்.
மாவீரன் சூர்யா பார்த்து சிரிச்சுட்டே இருக்கான். போல எங்கள் அப்பாவை தெரில, அப்படியே சிரிக்கிறான். சூர்யாவை பார்க்குறான். சூரிய பென்சில் டப்பாவை எடுத்துக்கணும் இல்லை? என்ன பண்ணா பென்சில் டப்பாவை டப்பு டப்பு டப்புன்னு கீழடி.
டப் டப்.
சூரியகிட்ட நல்லா ஜாலியாக அப்படியே முத்து பார்க்குறான் சூர்யா. எப்படி பார்த்தா உன்ன
ஐயோ தாத்தா தாத்தா போச்சு, தாத்தா போச்சு, தாத்தா போச்சு.
எல்லாம் மேலே பார்த்துட்டு இருக்கோம். சரி கொஞ்சம் வெயிட் பண்ண, வீட்டு வந்துடுறேன். இன்றைக்கி இது எனக்கு கொஞ்சம் மிராக்கலா இல்லாட்டி நிஜமாக நினச்சா தெரில. இப்போ கூட மைண்டில் ஓடியே இருக்குது. எதனா எதனா பண்ணணும் எங்கள் அப்பாவுக்கு, என்ன பண்ணணும்னு தெரில.
மாவேற்றம் தாத்தா போச்சு.
ஆ தாத்தா போட்டி பண்ண போல.
டப்ப பைப்பு ஓட்ட கிழமை.
Good night.
ஒன்னு.
ஆ, பொத்தி பொத்தி.
பொத்து பொத்து கொண்டு போ, பொத்து பொத்து கொண்டு போ, பொத்து பொத்து கொண்டு போ, பொத்து பொத்து கொண்டு போ, பொத்து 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 மட்டும் போ.
Good night.
ஒன்று. ஐயோ, டூ நல்லா பார்க்கணும். கப்பா கப்பா கப்.